Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் என்ன செய்யணும்னு தெரியல, எது செய்யணும்னு தெரில, எப்படி வாழணும்னு தெரில, இந்த காரியம் என்ன பண்ணுறது, அந்த காரியம் என்ன பண்ணுறது, அது எப்படி பண்ணுறது, இது எப்படி பண்ணுறது என்று பல காரியத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. பைபிள் ஒரு மனுஷன் ரொம்ப சோர்ந்து போய் கலங்கி கொண்டிருந்தார். அவரை குறித்து கொஞ்சம் வாசிக்கிறேன். தானியேல் 2ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, ஒரு ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் தெரியல, அந்த சொப்பனத்தினுடைய விளக்கம் தெரியல, ரொம்ப அப்படியே குழப்பத்தில் ஒரு மாதிரி கலங்கி நிற்கிறார். இந்த சொப்பனத்திற்கு அர்த்தத்தை சொல்லுவதற்கு இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அநேகர் இடத்துல போகிறார். அநேகர் இடத்துல போயிட்டு ஜோசியர்களை கேட்குறாரு. நிறைய பேர்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறாரு, அர்த்தத்தை எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போது இந்த நேபுகாத் நேச்சர் தான் அந்த சொப்பனத்தை பார்க்குறாரு. அப்போது ரொம்ப ஒரு மாதிரி கலக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, இனி சம்பவிக்க போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். தானியேல் தான் அதனுடைய விளக்கத்தை சொல்லுகிறார். இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் சொப்பனம் காண்கிறோமா? ஒருவேளை சொப்பனத்தை பார்த்து அர்த்தம் தெரியாமல் இருக்கிறோமா? ஒருவேளை சொப்பனத்தினுடைய விளக்கம் என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொப்பனத்தின் விளக்கத்தை தருவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் சொப்பனத்தினுடைய விளக்கத்தை ஆவியானவரே உங்களுக்கு விளக்கி காண்பிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் சம்பவிக்க போகிறதை ஆண்டு உங்களுக்கு காண்பிப்பார். நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னு பல காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எத்தனையோ முறை என் வாழ்க்கையில் சொப்பனத்தின் வழியாக ஆண்டு பேசியிருக்கிறார், பல விஷயங்களை பேசியிருக்கிறார். யோசேப்புக்கு எப்பவோ நடக்க போகிறத கர்த்தர் சொப்பனத்தில் தான் காண்பித்தார். உங்களுக்கும் கர்த்தர் காண்பிப்பார். ஆகையினால ஆண்டுடைய பாதத்தில் இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை அப்படியே நீங்கள் புரிந்து கொண்டு கர்த்தருக்குள்ளே வளர கர்த்தர் உதவி செய்வாராக. செபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைங்க சொப்பனத்தை காணட்டும், அதனுடைய அர்த்தத்தையும் கர்த்தர் விளக்கி காண்பி.
ராக்காலாமா ரத்தாலா பௌத்து டாந்தாலா பஸ்தியா. ஜீசஸ், ஓ மைட்டி காட். இனி சம்பவிக்க போகிறதை கர்த்தர் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு காண்பிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அதன் அர்த்தத்தையும் கர்த்தர் காண்பீங்க ராஜா. ஷதுர் யாந்த லபர துடா சந்தரபலா துடாந்தர. சொப்பனத்தின் வழியா அந்த பிள்ளைகளோடு கர்த்தர் பேசும், பேசும், பேசும். Thank you, thank you Lord. சொப்பனத்தை காண்கிற அபிஷேகம் அந்த பிள்ளைங்க மேலே இறங்குவதாக, இறங்குவதாக. சந்துர் யாந்தா ரபாலா துடாதலா பஸ்யா. கர்த்தர் நடத்துங்க, உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.